போர்க்களம் ஒரு புதிய மனிதனை, ஒரு வாலிபனை, ஒரு வீரனை, யுத்த வீரனை, பராக்கிரமசாலியை, காரிய சமத்தனை, சௌந்தரியவானை போர்க்களம் பார்க்கிறது. போன உடனே அண்ணன்களுடைய நலம் விசாரிக்கிறாரு. அப்ப முதல் முதல்ல போர்க்களத்திலிருந்து ஒரு சத்தம், ஒரு காட்டு மிராண்டித்தனமான சத்தம் கேட்கிறது. அது கோலியாத்தோட சத்தம். இந்த சத்தத்தை முத முதல்ல தாவீது கேட்கிறார். தாவீதுக்கு உள்ளுக்குள்ள ஆவியிலே ஒரு வைராக்கியம். தேவனை அறியாத விருத்த சேதனம் இல்லாத ஒரு புறஜாதியான் இஸ்ரவேலரை எப்படி நிந்திக்கலாம் என்று ஆவியிலே வைராக்கியம். பவுல் எப்படி ஆவியிலே வைராக்கியம் அடைந்தாரோ அதே போல இவன் ஒரு சரீரத்திலே ஒரு வைராக்கியம், ஆவியிலும் ஒரு வைராக்கியம் அடைந்தான். இவனை கொன்னா என்னத்தை கிடைக்கும்? தாவீது ஆர்வம் மிகுதியினால பேசிக்கிட்டே இருக்கிறான் அடுத்தவங்களோட. தாவீதின் மூத்த சகோதரன் எலியாப்பும் அவனுடைய பிற சகோதரர்களும் தாவீதை கடிந்து கொள்கிறார்கள். அப்ப தாவீது சொல்றான், நான் இங்க வந்ததுக்கு முகாந்திரம் இல்லையா, காரணம் இல்லையா? தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டதற்கு முன்பே சிங்கத்தையும் கரடியும் கொன்று போட்டவன். இப்ப அபிஷேகம் வேற வந்துருச்சு. தாவீது சும்மா அடிச்சாலே மரணம். சிங்கம் செத்து போனது, கரடி செத்து போனது. இப்ப பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் வேற. அடித்தான் என்றால் மரணம் மறுகணம் நிச்சயம். நியாயாதிபதிகள் 14:5-6 வசனத்தை பாத்தீங்கன்னா, சிம்சோன் நடந்து போறான். அப்ப எதிர்க்க ஒரு பாலசிங்கம் வந்து, சிங்கம் வந்த உடனே உடனே பரிசுத்த ஆவியானவர் சிம்சோன் மேல இறங்கியிருப்பாரு. அதனால சிம்சோன் என்ன பண்ணிருப்பாரு, அந்த சிங்கத்தை ஆடை மாதிரி ரெண்டா கிழிச்சு போட்டிருப்பாரு. ஆடை கிழிக்க முடியுமா? சிம்சோன் மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்குறதுனாலதான் சிங்கத்தை அவன் கொன்றான். இங்கே பரிசுத்த ஆவியானவர் இல்லாமலேயே தன்னுடைய சரீர பலத்தினாலே சிங்கத்தை கொன்று போட்டவன் இந்த தாவீது. இப்ப பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை இவன் உடம்பிலே இருக்கிறது. அடித்துட்டான்னா மறுகணம் மரணம் நிச்சயம். எலியாப்பும் அவனுடைய சகோதரர்களும் தாவீதை உற்சாகம் இழக்க செய்கிறார்கள். அதே போல நம்ம வேலை ஸ்தலத்துல நாம் முன்னேறதை பொறுக்க முடியாம, நாம் செய்கிற புதிய காரியத்தை பொறுக்க முடியாம நம்மளை உற்சாகம் இழக்க செய்பவர்கள் அநேகமாயிரம் உண்டு. காது கேட்காதவர்கள் போல இருந்தனும். சவுலும் ஒரு சமயம் காது கேட்காதவனை போல இருந்தான். அதே போல தாவீதும் சகோதரருடைய பேச்சை காது கேட்காதவன் போல அதை புறந்தள்ளி விட்டான். இந்த தாவீதுடைய வைராக்கியம், தாவீதுடைய துடிதுடிப்பு சவுலுக்கு அறிவிக்கப்படுகிறது. சவுல் அழைத்து அனுப்பினான். சவுல் தாவீதை பார்க்கிறான். சவுலுக்கு முன்பாக தாவீது ஒரு சித்திரமாய் நின்னான், அழகா நின்னான். ஏன்னா அழகானவன் இல்லையா, சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமும் உள்ளவன் தான் இந்த தாவீது. தாவீது சவுலுக்கு முன்பாக சித்திரமாய் நின்றான், சரித்திரமாய் மாறப்போகிறான். கோலியாத்தை கொல்றது மிகப்பெரிய ஒரு சரித்திர நிகழ்ச்சி. ஆனாலும் சவுல் அவன் தோற்றத்தை கண்டு, வாலிபனா இருக்கிற அவன் சிறு வயது முதலே யுத்த வீரன். யாரு? கோலியாத் கலைகளை பயின்றவன். அப்பதான் தன்னுடைய திறமையை பத்தி சவுலுக்கு தாவீது சொல்றான். ராஜாவே, ஒரு விசை சிங்கம் வந்தது, ஒரு விசை கரடி வந்தது, நான் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் அடித்து கொன்றேன் என்று தன்னுடைய திறமைகளை சொல்றான். அதே இன்டர்வியூல கேட்பாங்கல்ல, உங்கள்கிட்ட என்னென்ன திறமை இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க ஏதாவது திறமையை வளர்த்து வச்சிருக்கீங்களா? தாவீது திறமையை வளர்த்து வைத்திருந்தான். ஆடு மேய்த்தாலும் அவன் யாழ் மீட்டுதல் திறமையை வளர்த்து வைத்திருந்தான். சிங்கத்தை கொன்றிருந்தான், கரடியை கொன்றிருந்தான், ஆடுகளை பாதுகாத்திருந்தான். ஆடு கொடுத்த எண்ணிக்கையிலே கொடுத்த மாதிரியாகவே அவன் பாதுகாத்து வளர்த்து வந்தான்.